வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னைக்கு வேலைக்கு போகும்போது ஊ இங்கே ஒரு மாங்காய் கன்று வச்சுட்டு போனாங்க. நட்டு வச்சுட்டு போயிருந்தோம். அந்த கன்று பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா சந்தையில் வாங்கிட்டு வந்து அப்படி வச்சோம். அது இருக்குதா இல்லையான்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இங்கே எல்லாமே மா ஆடு மாடு வந்து கடிச்சிருதுங்க. ஒரு செடி கொடியே வைக்க முடியல. தெரியுதுங்களா? இருக்குதுங்க. ஏன்னா வேலி எதுவும் அடிக்க அடைக்கலை, அப்படியே விட்டு போயிருந்தேன். இது வரையுமே எதுவும் நான் கடிக்கலை. தெரியுதுங்களா? அங்கே பாருங்கள். வாங்கும் போதே இந்த காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காய்க்குன்னு சொன்னாங்க. அதனால வாங்கிட்டு வந்தோம். ஒரு வேலி அடைக்கணுங்க, முள் வச்சு அடைக்கணும். இல்லைன்னா அந்த அந்த இரும்பு கம்பி வச்சு அடைப்பாங்கல்ல, அதை வச்சு அந்த இதை வச்சு அடைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே அண்ணன் ஏதோ போட்டிருக்காங்க பாருங்கள், மிளகா செடி மிளகா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிளகா செடி தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கத்திரி போட்டிருக்காங்க. கத்திரி இது போட சொன்னேன், தக்காளி போட சொன்னேன், எதுவும் போடலை. தக்காளி நம்ம தான் வாங்கிட்டு வரணும். தேக்க மரம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு, பரவாயில்ல. இந்த அக்கா என்ன போட்டிருக்காங்க? இதில் மிளகா செடி தாங்க அதிகமாக வச்சுருக்காங்க.